Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நைட்டு சாப்பாடு முடிச்சாச்சா? இப்போ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானுமே சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். யூடியூப்பில் வந்து இப்போ வர வர நிறைய சிஸ்டம் எல்லாம் வேறு வேறு மாற்றிருக்காங்க. எனக்கு அந்த சிஸ்டத்தை பற்றி ஒன்றுமே தெரியல. இது எத்தனை நாள் என் கூட இப்படி நடக்குன்னு தெரியல. இன்றைக்கி எனக்கு ஊர்லேருந்து ஃபோன் வந்தது, திருநெல்வேலிலேருந்து. அவங்க வந்து கேட்குறாங்க, எல்லாம் என்னெல்லாம் நீ இவ்வளோ நாள் தமிழில் வீடியோ போட்டுக்கிட்டு இப்போ திடீர்னு இங்கிலீஷில் போட ஆரம்பிச்சிட்டேன்னு கேட்டாங்க. நான் நினச்சேன் அவங்க என்ன நக்கல் பண்ணுறாங்கன்னு அப்படின்னு நினச்சேன். அவங்க என்ன கேட்குறாங்க, நீ வீடியோ போடுற, நாங்கள் இப்படிலாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம், தமிழில் போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம், இப்போ இங்கிலீஷில் போடுற, தெரிய மாட்டேங்குது. எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டேன்னா. சரி, நான் உடனே என் மொபைல் எடுத்து செக் பண்ணும்போது எனக்கு தமிழில் வருது. இது எப்போ இன்றைக்கி மத்தியானம் கடையில் வச்சு நடக்கு. இப்போ இவர்கிட்ட ஃபோன் வாங்கி பார்த்ததுக்கு எல்லாம் இங்கிலீஷ்லேயே வந்தது. அப்போ இவர்கிட்ட சொன்னால் நீ பார்க்க வேண்டியதானே, இவர் ஊரில் உள்ள வீடியோலாம் பார்த்து ஈன்னு பல்ல இழிப்பார், ஏன் வீடியோ பார்க்க மாட்டார், ஏன் நீ பார்த்துட்ட சொல்லலாம்ல. அவர் சொல்கிறார், என்கிட்ட இருபத்தி நாலு மணி நேரம் என் கூடயே இருக்க, ஒன்று ஒன்று என்ன ஒன்று போய் ஃபோனுக்குள்ளே போய் ஒன்று என்னத்தை பார்க்கட்டுன்னு இவர் நக்கலாக கேட்காரு. எனக்கு ரொம்ப கடுப்பாயிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு உடனே என் பசங்களுக்கு ஃபோன் அடித்து கேட்டேன், இப்படி இப்படி இருக்குது என்னச்சுன்னு. அது சொல்ல, மம்மி இதெல்லாம் பயப்படவே வேண்டாம், தமிழ்நாட்டில் எல்லாருமே எஜுகேஷன் ஃபேமிலி, எல்லாம் எஜுகேஷன் பர்சன் எல்லாமே பார்ப்பாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், படித்த பிள்ளைங்க பார்ப்பாங்க. இப்போ பாருங்க, என்ன மாதிரி வயசானவங்க எதுக்கும் இப்போ பா பார்த்துட்டு இவ்வளோ நாள் பார்த்துட்டு திடீர்னு இங்கிலீஷில் போட்டோன்னு பார்க்காம விட்டுருவாங்கன்னா அது ஒரு கவலையாக இருந்தது. யூடியூப் வந்து தப்பாக எதுவும் பண்ணலை. இப்போ நான் போடுற தமிழ் வந்து இப்போ தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு தான் தெ தெரியும். வெளிநாட்டிலலாம் வந்து எல்லாம் இங்கிலீஷ் உள்ளவங்க. அப்போ வந்து நம்ம வீடியோ வந்து இன்னும் வந்து அவங்க வேறு லெவலில் கொண்டு போகணும்னு நினைப்பாங்க போல். அதனால எல்லாருக்கும் இங்கிலீஷ் வந்து காமன். இப்போ நான் ஹிந்தி ஹிந்தியில் பேசினா மும்பைக்காரங்க தான் புரியும், மராட்டியில் பேசினா மும்பைக்காரங்க தான் புரியும், தமிழில் பேசினா நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியும். இங்கிலீஷில் இப்போ வீடியோ போட்டால் அவங்க வந்து நான் போடுற வீடியோவில் இங்கிலீஷில் வருது, படம்லாம் எந்த தான் லாங்குவேஜ் மட்டும் இங்கிலீஷில் வருது. இருந்தாலும் என்ன ஃபாலோ பண்ணுற மக்கள் என்ன பார்க்காம போயிடுவாங்கன்னு எனக்கு ஒரு பயங்கர டென்ஷன். அப்போ இப்போ எங்கள் பசங்கள் ரெண்டு பேரும் சொன்னால் ஏதாவது செய்யுங்கம்மா அப்படின்னு. அப்போ அவங்க இது வந்து பெரிய பிரச்சனையே இல்லை, நீங்கள் ஒரு சின்ன ஒரு வீடியோ ஒரு பதிவு எடுத்து நீங்கள் உங்களை ஃபாலோ பண்ணுற உங்கள் சப்ஸ்கிரைப்ட்ட வந்து சொல்லுங்கள், இது வந்து பெரிய இது ஒன்றும் இல்லை, செட்டிங்கில் போகணும், அந்த மூணு புள்ளி மாதிரி இருக்கும், செட்டிங்கில் போய் டச் பண்ணிங்கன்னா அது வந்து லாங்குவேஜ் வரும், அதில் நம்ம த தமிழ்லாம் வந்து ப்ரெஸ் பண்ணால் ஓகே ஆயிரும் அப்படின்னு. அதனால தான் என்ன ஆனாலும் வீட்டுக்கு வந்துட்டு மொதல் நம்ம இந்த வேலையை செய்யணும் செய்கிறேன். இது நானுமே வந்து நான் ஃபாலோ பண்ணுற ரெண்டு மூணு பேர் தான் இப்படி இங்கிலீஷில் வந்தது, எனக்கு ஒன்றும் புரியலை. இப்போ கடைசியில் என் வீடியோவுமே வந்திருக்குன்னு இப்போ எங்கள் ஊர்லேருந்து அவங்க சொல்கிறாங்க, இப்போ ஒரு வாரமாக வீடியோ இங்கிலீஷ்லேயே வருதுன்னு. அதனால் அவங்க சொல்கிறாங்க, உன் வீடியோ பார்க்குறதே விட்டுட்டு ஒன்றும் புரிய மாட்டேக்குன்னு. தயவு செஞ்சு நீங்களும் பார்க்காத விட்டு பார்க்காம இருந்து இருந்துடாதீங்க. சின்ன ரிக்வெஸ்ட் தான், ப்ளீஸ் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த செட்டிங்கில் போனாலே அந்த லாங்குவேஜ் வரும், அதை தமிழ் ப்ரெஸ் பண்ணிட்டு என் வீடியோ நீங்கள் எப்போ முறை பார்க்கலாம். நான் அந்தளவுக்கு பெரிய யூடியூபரும் கிடையாது, அந்த அளவு வந்து உங்களை மனசை நிம்மதிப்படுத்துகிற மாதிரி வீடியோ போடுறதில்ல. ஏதோ சின்ன சின்னதாக போடுறேன். சின்ன சின்னதாக நீங்களுமே நிறைய எனக்கு பெரிய பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுறீங்க.